வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கானா வினோத் வந்து நைட்டு நேற்று செம சம்பவம் ஒன்று பண்ணி விட்டார். வீடே வந்து பார்த்திங்க அப்படின்னா சிரிப்பலையில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன நடந்தது அப்படின்னு தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் லைக் வினோத் அண்ட் then Diwakar ஒன்றா படுப்பாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரே பெட்டில் தான் வந்து படுப்பாங்க. ஸோ நான் தலை ரூமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் நிறைய பேர் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. திடீர்னு வந்து யாரோ அல்ற சத்தம் கேட்ட உடனே எல்லாம் என்னடாச்சு, ஏதோ சம்பவம் நடந்துருச்சுடா அப்படின்ற மாதிரி குடுகுடுன்னு ஓடி வராங்க. பார்த்தா சத்தம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் வீட்டிலேருந்து வருது. என்னென்னு பார்த்தா கானா வினோத் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒப்பாரி வச்சுருக்கிறாரு. என்னடா ஆச்சு அப்படின்னு பார்த்தா வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து கொரட்டை விடுவார் யூஸ்வலாக வந்து. பட் கொரட்டை சத்தம் கேட்கலான்னதும் ஓகே போச்சுரா ஆல் அவுட்ரா அப்படின்ற மாதிரி வினோத் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சீன் க்ரியேட் பண்ணி லைக் அழ ஆரம்பிச்சிட்டாரு. என்னது நடிப்பு அரக்கன்னு சொன்னியே இப்போ இப்படி இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒப்பாரி வைக்கிறத பார்த்த உடனே லைக் அதர் கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த க ஐ மீன் சூப்பர் டீலக்ஸ் அந்த கண்ணாடி ரூம் தானே, அங்கேருந்து பார்த்து செம்ம கலாய் கலாய்ச்சின்னு சிரிச்சுன்னு உட்காந்துருக்காங்க. வினோத் பண்ணுறதை பார்த்துட்டு ஐயோ இப்படியெல்லாம் இருந்தியே இப்படி ஆயிடுச்சே, நிறைய ரீல்ஸ் எல்லாம் பண்ணுவியே, உனக்கு ஓ இப்படி நடக்கணுமா அப்படின்ற மாதிரி லைக் ஒரு ஒப்பாரியில் ஒரு ஒருத்தரை பற்றி என்னென்ன பேசணுமோ, அதாவது அவரோட புகழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கானா வினோத் வந்து பாடி ஒரே ஃபன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதை பார்த்த லைக் பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி லைக் கனியக்காலாம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம சிரிப்பு சிரிச்சிட்டு இருந்தாங்க. வின் சபரியாக இருக்கட்டும், எஃப்ஜே, ரம்யா, அண்ட் then யார் கெமி, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே நின்று பார்த்துட்டு செம்மையாக சிரிச்சிட்டு இருந்தாங்க ஃபன் மோடில். ஏன்னா அவரும் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு கொரட்டை சத்தம் இல்லாதனால போச்சு ஆல் அவுட் அப்படின்ற மாதிரி லைக் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க கானா வினோத். அதுவும் அவர் பேசுகிற டைலாக்லாம் சொல்லி இப்படிலாம் சொன்னியே இப்படியெல்லாம் சொன்னியே இப்படி ஆயிடுச்சே அப்படின்ற மாதிரி செம்ம கலாய் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இவரை வச்சு நிறைய விஷயங்கள் வந்து இது வினோத் வந்து அடிக்கடி ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணுறாரு. இது வந்து இப்போ நான் சொல்கிறதுக்கு உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு இது இல்லைனாலும் லைவில் பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஃபன்னாக இருந்தது நைட்டு. அதுவும் வந்து லைக் லைவ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லோரும் உட்காந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க ஆடியன்ஸாக. ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபன்னான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்குது இவங்க ரெண்டு பேரும் நடுவில். இப்போ கூட ரீசெண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் என்ன சொல்கிறது, இந்த குழந்தைங்கள்லாம் வந்து வீட்டில் ஆகி போயிட்டு ஜெட்டி தூக்கி வச்சுன்னு டிஷர்ட்டை தூக்கிட்டு ஆமாம் ஆமாம் கழுவிடுமா கழுவிடுமா அப்படின்னு இருக்கலாம். அந்த மாதிரி தெரிஞ்சுருக்கிறார் வாட்டர்மெலன் அப்படின்ற மாதிரி இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா லைவில் ஒரு சம்பவம் வந்து பண்ணார். அதை வந்து பார்த்த வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் போய் இன்னொரு கேமராவில் இவர் பாருங்கள் பொய்யா இருக்கார், பொய் சொல்லிக்கிட்டே இருக்கார், ஃபேக்காக இருக்கார் இவர் வினோத் அப்படின்ற மாதிரி, யோ நான் உன்னை பற்றி பேசவே இல்லையா அப்படின்ற மாதிரி வினோத் அங்கேருந்து கதறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன்ஸில் ஃபைட் வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. அண்ட் then ஃபன்னாக லைக் ரெண்டு பேர் காம்பினேஷன்ஸில் ஏதாவது வந்தாலும் பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு என்டர்டெய்னிங்காக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எஸ், ஸோ நீங்கள் இவங்களோட காம்போ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். அண்ட் then Bigg Boss அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.